புலியும் வழிப்போக்கனும். ஒரு காட்டில் வேடன் ஒருவன் மிருகங்களை பிடிக்க பொறியொன்று வைத்திருந்தான். அப்பொறியில் சிறுத்தை புலி ஒன்று மாட்டிக்கொண்டது. பலவாறு முயன்றும் முயன்று பார்த்தும் அதனால் வெளிவர முடியவில்லை. அதனால் அயர்ந்து வருத்தத்துடன் இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவ்வழியே குடியானவன் ஒருவன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அருகில் வந்ததும் புலி அவனை கூப்பிட்டது. அவனிடம் தன்னை பொறியிலிருந்து விடுவிக்கும்படி கெஞ்சியது. ஆனால் குடியானவன் பயந்து சிறிது தயங்கினான். ஆனால் அவனிடம் தாங்கள் என்னை விடுவித்தால் நான் உங்களுக்கு எவ்வித தீங்கும் செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தது. புலியின் வார்த்தைகளை நம்பிய குடியானவன் அப்புலியை பொறியிலிருந்து விடுவித்தான். ஆனால் புலி உடனே குடியானவன் மேல் பாய எத்தனித்தது. குடியானவன் அலறினான். அச்சமயம் அங்கு பெரிய நரியொன்று வந்தது. அது குடியானவன் மேல் புலி பாய்வதையும் குடியானத குடியானவன் அலறுவதையும் கண்டது. கூச்சலிட்டு புலியை நிறுத்தியது. குடியானவன் நரியிடம், ஐயா நரியாரே, நான் இவ்வழியே சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது புலி இப்பொறியில் மாட்டிக்கொண்டு தவித்தது. தன்னை விடுவிக்கும்படி என்னிடம் கெஞ்சியது. எனக்கு எவ்வித தீங்கும் செய்யவில்லை என வாக்களித்தது. அதனால் அதை பொறியிலிருந்து விடுவித்தேன். ஆனால் இப்புலியோ உடனே என்மேல் பாய்ந்து கொல்ல வருகின்றது என்று இது நியாயமா என்றான். இது கே இது கேட்ட பு நரி சிறிது சிந்தித்தது. பிறகு புலியிடம், நண்பரே, குடியானவன் சொல்வதில் எனக்கு நம்பிக்கையில்லை. தாங்கள் எப்படி இப்பொறியில் மாட்டிக்கொள்ள முடியும்? காண்பியுங்கள் பார்க்கலாம் என்றது. நரியின் வார்த்தைகளை நம்பிய புலி நன்றாக பொறியில் மாட்டிக்கொண்டது. நரி குனியா நரி குடியானவனிடம், மூர்க்கருக்கு செய்யும் மூர்க்கருக்கு செய்யும் உதவி எப்பொழுதும் ஆபத்தில் முடியும் என்று கூறிச் சென்றது. குடியானவனும் நரிக்கு நன்றி கூறி தன் வழியே சென்றான். இதில் வந்து மூன்று கொஷன்ஸ் கேட்குறேன். மூன்று கொஷன்ஸுக்குமான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதலாவது கேள்வி, புலி எப்படி குடியானவனை கொல்ல வந்தது? ரெண்டாவது கேள்வி, நரி செய்த தந்திரம் என்ன? மூன்றாவது கேள்வி, நரி கூறிய அறிவுரை என்ன? நன்றி.